அரசியல்வாதிகள் முதல் நடிகர்கள் வரை ரகசியமாக தேடி வரும் முருகன் கோவில். பூமிக்கு அடியில் 16 அடி ஆழத்தில் உள்ள முருகன் சன்னதி. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள பாதாள செம்பு முருகன் கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். திண்டுக்கல் ஒட்டன் சத்திரத்தில் இருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. பூமிக்கு அடியில் 16 அடி ஆழத்தில் இந்த கோயில் கருவறை அமைந்துள்ளது. அதில் 17க்கு 21 அடி என்ற கணக்கில் முருகன் சன்னதி அமைந்துள்ளது. பூமிக்கு அடியில், அதாவது பாதாளத்தில் செம்பில் ஆன முருகன் சிலை உள்ளது. இதனால் இது பாதாள செம்பு முருகன் என்று பெயர் உருவானது. இந்த கோயிலுக்குள் நுழையும் பொழுது 15 அடி உயர சங்கிலி கருப்பு சிலை இருப்பதை நம்மால் பார்க்க முடியும். உலகிலேயே முருகன் கோயிலில் சங்கிலி கருப்பு சிலை இருப்பது இங்கு மட்டும்தான். மேலும் கோயிலின் முன்பு ஜலகண்டேஸ்வரர் சிலையும் உள்ளது. இந்த சிவலிங்கமும் பாதாளத்தில் தண்ணீர் நிரப்பப்பட்டு நடுவில் அமைந்துள்ளது. இதேபோல் முன் மண்டபத்தில் செல்வ விநாயகர், அர்த்த மண்டபத்தில் பரிவார தெய்வமாக காலபைரவர் வீற்றிருக்கிறார். அதனை தாண்டி செல்லும் பொழுது 16 அடி ஆழத்தில் முருகனை 18 படி கொண்ட குகையில் இறங்கி சென்றால் பாதாள செம்பு முருகனை தரிசிக்கலாம். பாதாள கருவறையில் முருகப்பெருமான் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கிறார். வலது கையில் அபய முத்திரையும் இடது கையில் வேல் ஏந்தியும் காட்சி தருகிறார். இந்த சிலையின் முன்பு திருக்கோயிலூர் சித்தர் வழிபட்ட முருகன் சிலையும் உள்ளது. படிகள் இறங்கி சென்று முருகனை தரிசித்து விட்டு ஏற்றமான பாதையில் படிக்கட்டுகள் ஏறி வருவது சிறப்பு. இது நம்ம வாழ்வில் ஏற்றத்தை கொடுக்கும் என்று அனைவராலும் நம்பப்படுகிறது.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.